இனியவள் இனியவள் இனிமையின் புதியவள், இல்லறம் காத்திடும் இனியவள், நல்லறம் கொண்டவள் இனியவள், நம்பிக்கை நாயகி இனியவள், இதிகாசம் காணா இனியவள், இவளுக்கு இவளே நிகராயிருப்பவள் இனியவள், இமயத்தினும் உயர்ந்தவள் இவளே இனியவள். இனியவள் இனியவள் இனிமையின் புதியவள். நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் இனியவள், நிஜங்களை காத்திட துடிப்பவள் இனியவள், வீரத்தை குருதியில் கலந்தவள் இனியவள், விரக்தியை விரட்டியே அடிப்பவள் இனியவள், தன்னலமில்லா தாயிவள், தன் நம்பிக்கையின் தேரிவள், தமிழக மண்ணின் பெண்ணிவள், தரணியை காக்கும் மன்னவள். இனியவள் இனியவள் இனிமையின் புதியவள்.
Get up, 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 get up. Feels so right inside.
குணத்தினில் கோயிலாய் உயர்ந்தவள் இனியவள், சினத்தினில் சிங்கமாய் சீருவாள் இனியவள், மனதினில் மல்லியாய் பூத்தவள் இனியவள், கனத்தினில் கடமையை நிகழ்த்துவாள் இனியவள், இடியை தாங்கும் இதயமவள், விடிவை தேடி அலைபவள், முடிந்த வரையில் முயல்பவள், தன் மூச்சினில் முயற்சியை முடிந்தவள், இனிமையின் புதியவள்.
அது
Excuse me.
Yes, you are excused.
Auto ஓட்டுனது நானு, நீங்க ஓட்டுன மாதிரி பில்டப் கொடுக்குறீங்க.
ஆ எது?
அங்க யாருமே இல்ல, அங்க பார்த்து அதுன்னு கை காட்டுறீங்க.
இந்த பார், யார் இருக்காங்க, எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க, என்ன பேசுறாங்கன்றது முக்கியம் இல்ல.
ம்,
நம்ம எங்க இருக்கோம், எப்படி இருக்கோம், என்னவா ஆகணும்னு கனவு காணணும். கனவு காணுங்கள், வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னார் அப்துல் கலாம். அதை ஃபாலோ பண்றவன் நான், புரியுதா?
ஒன்றும் புரியல.
ம், அதனால தான் நீ ஆட்டோ ஓட்டுறவனா இருக்க, நான் பிஆர்ஓ வஜ்ஜு கிருஷ்ணாவா இருக்கேன். Great Columbus.
ம் ம் ஆ,
ம், ஆமா, உனக்கு எவ்வளவு சம்பளம் தரணும்?
சம்பளம் தான் நீங்க தரதே இல்லையே சார்.
அதனால தான் இப்படி ஏடாகூடமா பேசுறல நீ.
ம்,
ம், சரி பண்றேன், சரி பண்றேன்னு.
போலாமா?
டேய், என்னடா விஜயகாந்த் படத்துல வில்லனை பட்டாப்பட்டி டிரைவரோட ரோட்ல அடிச்சு இழுத்துன்னு போகும்போது போலீஸ்காரன் கேட்பானே போலாமான்னு, அந்த மாடுலேஷன்ல கேக்குற?
ம், ஆஹா, நம்ம மனசுல என்ன நினைச்சோமோ அதை அப்படியே கேட்குறானே. ம், எல்லாமே தெரியுதே இவனுக்கு.
என்ன மைண்ட் வாய்ஸா?
இதையுமா?
எப்படா நம்ம மைண்டுக்குள்ள யோசிச்சதா இவன் அப்படியே டைலாக்கா கேட்கறான்னு தானே யோசிக்கிற.
ம்,
ஏய் தம்பி, எத்தனை பேரை பார்த்துருப்பேன் நானு.
அது இல்லைண்ணே, அகிலாண்டேஸ்வரி மேடத்தை பேட்டி எடுக்கலாம் நீங்களே போலாமான்னு கேட்டேன்.
அதெல்லாம் சரி, நம்ம காலையில ஆபீஸ்ல இருந்து கிளம்பணுமே, அப்ப கேமராமேன் கேமராமேன் ஒருத்தர் ஏறி பின்னாடி உட்காந்தாரு, எங்க அவரு?
பின்னாடி தான் சார் இருக்காரு,
ஏன் வெளில வர மாட்டாரா? எழுந்து கூப்பிட்டா வரதுக்கு அவன் என்ன ஆட்டோவாயா?
கூப்பிட்டா வருவார் சார். பஞ்சு.
ஒண்ணு செய், எங்கேயாவது இந்த தென்னை ஓலை பச்சை ஓலை கிடைச்சதுன்னா வாயின்னு வந்து இங்க வாசல்ல போட்டுக்கோ.
ம்,
போட்டு உக்காந்து அதை பின்னுவாங்க தெரியுமா, இந்த பாயெல்லாம் பின்னுற மாதிரி, அந்த மாதிரி பின்னு நல்லா உக்காந்து.
எதுக்கு சார்?
எதுக்கா? டேய், அதை எடுத்துக்கிட்டு நேரா ஆட்டோல ரெண்டு சைட்ல கட்டி விட்டுரு.
ஆட்டோவிலையா? எதுக்கு சார்?
என்னடா மறுபடியும் மறுபடியும் எதுக்கு எதுக்குன்னு கேக்குற? அந்த ஆள் தான் சமைஞ்ச பொண்ணு மாதிரி உள்ளே உக்காந்து நிற்கிறானே, அப்புறம் கட்டிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
ம் ம் ம்
மூஞ்ச தொங்க போடுற, போடா கூப்பிடுறா.
கேமராமேன் சார், இந்த ஆள் உங்களை கூப்பிட்றா சார்.
எது இந்த ஆளா?
சார் உங்களை கூப்பிட்றா, சீக்கிரம் வாங்க சார்.
அந்த மரியாதை இப்படி கேட்டு கேட்டு வாங்க வேண்டியது இருக்கே மரியாதை இவங்கிட்ட. இவனை வச்சு மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம் போல இருக்கே.
ம், எல்லாம் எடுத்து வந்தாச்சு சார்.
ம், எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டியா? ஆமா, இந்த மைக்கு ஏ
மைக்கு தான் சார் எடுக்கல சார். எங்க வீட்டாண்ட சக்கரபாணி சக்கரபாணின்னு ஒரு கவுன்சிலர் இருக்கார் சார்.
டேய், இந்த சக்கரை
சக்கரபாணி சக்கரபாணின்னு ரெண்டு வாட்டி சொன்னியே, அப்படின்னா ரெண்டு கவுன்சிலரான அந்த பழைய ஜோக்கை நீங்களும் கேட்டுறாதீங்க சார். ஏன்னா அது ரொம்ப பழசு சார். சார், அந்த கவுன்சிலருக்கு நம்ம வீட்டாண்ட சாயங்காலம் தெருமான மீட்டிங் ஒன்று இருக்கு. நாலு பேர் தான் வருவாங்க.
எது
இருந்தாலும் அவர் மைக் வேணும்னு கேட்டாரு, அதனால வாடகைக்கு விட்டுருக்கேன் சார். பதிமூணு ரூபா கிடைக்கும்.
எது பதிமூணு ரூபாயா?
ம் ம்
ஆமா, இப்ப நம்ம பேட்டி எடுக்க போனோமே, அதுக்கு மைக்குக்கு என்ன பண்றது?
அதுக்கேன் சார் கவலைப்படுறீங்க? நான் சருன்னு போயிட்டு மைக்கா வாடகைக்கு எடுத்துட்டு வந்துடுறேன். முந்நூறுரூவா தான் ஆகும்.
டேய் நான்சென்ஸ், இல்ல தெரியாம தான் கேக்குறேன், நம்மளுக்கு நான் மட்டும் பதிமூணு ரூபா, வெளில நம்ம வாடகை எடுக்கிறதா இருந்தா முந்நூறு ரூபாயா?
ம்,
முந்நூறு பெருசா பதிமூணு பெருசா சொல்றா?
உங்களுக்கு மானம் முக்கியமா ரோசம் முக்கியமா சார்?
எது மானம் முக்கியமா இல்ல ரோஷம் முக்கியமாவா? என்னடா
இப்ப மேல போய் பேட்டி எடுக்க மைக் இல்லைன்னா யார் திட்டுவாங்க?
இதெல்லாம் நான் பேச வேண்டிய டைலாக்டா, நீ பேசிக்கிட்டு இருக்க.
கண்டுபிடிச்சிட்ட.
உள்ள போய் மைக் இல்லைன்னா பிரச்சனையாகும்டா.
இப்படி எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரும் தெரிஞ்சுதான் அவர் பதிமூணு ரூபா சொல்லி நான் மைக்கை கொடுக்கவே இல்லையே. எடுத்துட்டு வந்துட்டேன், ஆட்டோல பின்னாடி தான் இருக்கு.
அப்ப இவ்வளவு நேரம் நீ என்ன கலாச்சியா?
கரெக்ட்.
இதெல்லாம் செட் ஆகாது, நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
ம் ம்
டே அடாவடி, இப்பயே உனக்கு செட்டில்மெண்ட் பண்றேன். டீசல் எவ்வளவு ஆச்சுன்னு பாரு பாரு.
Case sir.
இந்த பாரு, காலங்காத்தால பல்லு கூட தேய்க்காம டீ கடைக்கு போய் ரெண்டு உளுந்த வடை, ரெண்டு மசால் வடை, ஸ்வீட்டு போண்டா ரெண்டு இப்படி உள்ள போட்டு அமுக்குனா கேஸ் வராம வேற என்னடா வரும்?
சார் இதுவும் ரொம்ப பழைய ஜோக்கு சார். ம் ம் நான் ஆட்டோ கேஸில் ஓடுதுன்னு சொன்னேன் சார்.
இல்ல இல்ல, நீ கூட கூட கவுண்டர் கொடுக்குற, செட்டே ஆகாது. நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு.
சோத்துல மண்ணாளி போட்டுறாதீங்க சார்.
சோத்துல மண்ணள்ளி போடாதீங்களா? இவர் சாப்பாடு வடிக்கும் போது பின்னாடி ஒரு கை மண்ணை வச்சுட்டு நான் அப்படியே பின்னாடியே வரேன். மூஞ்ச பாத்தியா நல்லா?
ம் ம் சார் இனிமே நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அப்படியே செய்கிறேன் சார்.
ஆ, அந்த பயம் இருக்கணும் நம்ம கிட்ட, புரியுதா?
ம் ம் ம்
ஆ, போலாம் வா. ஒரு நிமிஷம், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த கேமராமேனை வெளில வான்னு சொன்னனே, இன்னுமாடா அந்த ரூம்ல இருந்து வெளில வரலவன்?
ம் ஆ தெரியலையே சார்.
மிஸ்டர் கேமராமேன், இவர் பெரிய பாரத ராஜா படத்து ஹீரோயின், அப்படியே கண்ணு சிமிட்டினே தான் க்ளோஸ் அப்ல வருவாரு.
சார் என்னையா கூப்பிட்டீங்க?
கூப்பிடலடா, கத்தணும். தொண்டை தண்ணி வத்துற அளவுக்கு ரெண்டு பேரும் கத்திருக்கோம்.
சார் ரெண்டு பேரும் ஏதோ பர்சனலாக பேசுறீங்கன்னு நினச்சேன் சார்.
ம் ம்
ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணோன்னே கூப்பிடுங்க வந்துடலாம்னு நினச்சேன் சார்.
ஆமாமா, இது என் அத்தை பொண்ணு பர்சன.
சார்
சரி விடு, அத்தை பையன் கூப்பிட்ட உடனே வந்துருவான்.
சார் நான் அந்த மாதிரி ஆள்லாம் இல்லை சார்.
ஆட கர்மம் முடிச்சவனே, நான் வேலை விஷயமா பேசுறேன்டா, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல விட மாட்டீங்களேடா.
ஓ
டே பரோட்டா தலையா, இந்த பார், ஒரு பெரிய மேடம் ஒருத்தங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கோம், புரியுதா?
ம் ம்
ம்
வாசல்லே இப்படி முக்கால் மணி நேரம் டார்ச்சர் பண்ணீங்கன்னா எப்பதான் போய் ஷூட்டிங் பண்றது? சேனலுக்கு என்ன பதில் சொல்றது?
நான் வரணுமா சார்?
இதுக்கு என்னடா பதில் சொல்றது? வரணுமான்னு கேக்குறான். ஒன்னு செய், நீ ஒரு நல்ல சில்வர் தட்டு ஒன்னு வாங்கிக்கோ, ரெண்டு வெத்தலை பாக்கு, ஒரு பத்து ரூபாய்க்கு வாழைப்பழம் வாங்கிக்கோ, அதுக்கப்புறம் ரெண்டு ஆப்பிள் வாங்கிக்கோ, ரெண்டு மாதுளை வாங்கிக்கோ, ரெண்டு ஆரஞ்சு வாங்கிக்கோ, ரெண்டு கொய்யா.
ஆ ஆ எதுக்கு ஐயா?
எதுக்கா? இந்த இவருக்கு வருஷத்தட்டை வச்சு கூப்பிட்டாதான் வெளில வருவார் போல இருக்க.
சார் வந்துட்டுமா சார்?
என்னையா அங்கேயே உட்காந்து வந்துடலாமா சார், வரட்டுமா சார்?
சார் உங்களுக்கு என்ன சார், உள்ளே வாங்க சார், பொம்பரை மாதிரி சுற்றி எல்லாத்தையும் ஷூட் பண்ணி குத்துறேன் சார்.
யார் நீ? நீ பம்பரமா?
ம் ம்
நீயே ஊக்கு உடஞ்ச பம்பரம் மாதிரி இருக்கிற, என்ன பேச்சு? வாயா, நீ போயிடு, ஒரே அடியா போயிடு, நானாவது நிம்மதியா இருப்பேன்.
போகலாமா சார்?
ஆளு மண்டை பாரு, வாயா. பாத்து பாத்து பாத்து, பாதம் வலிக்க போகுது.
பரவாயில்ல சார், போகலாமா சார்?
என்னடா பண்ணலாம் இவனை? ஏண்டா என் மூஞ்ச பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கு பாவமா இல்லையாடா?
இந்த ஆள் கூட குப்பை கொட்டுறது கஷ்டம் தான் போல. ஆமாம், ரொம்ப
சார்
என்னடா இன்னும் போலாமா?
அவமானப்படுத்து.
போகலாமா சார்?
போடா போ.
போகலாம் சார், போகலாம் சார்.
நம்மளும் ஒரு டைரக்டர் ஆகிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும்.
ஓப்பனிங்கே இவ்வளோ டார்ச்சர் பண்றானுங்களே. டேய் கேமராவை ரெடி பண்ணுங்க, நான் உள்ள போய் மேடம் கிட்ட பேசிட்டு வரேன்.
சரிங்க சார்.
ஆ சரிங்க சார். நம்மளே நல்லா டைரக்ட் பண்ணுவோம்.
அட்ரஸ் தானே சொல்லுது, யாரை கேட்கலாம்? ரவி வா வெளில.
இதோ வரேன் சார். கொஞ்ச நேரம் நிம்மதியா உட்காந்தா பிடிக்காது இந்த ஆளுக்கு.
ஐயோ படுத்தி எடுக்கிறானே.
என்ன சார்
என்ன என்ன இங்க நான் டாக்டரா நீ டாக்டரா?
இதுல என்ன சார் டவுட்டு? நீங்க தான் டாக்டரு.
என்ன டவுட்டா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
இதுல என்ன சார் இருக்கு? தெரிஞ்ச கேளுங்க, நான் ஃபீல் பண்ண மாட்டேன்.
ஆஹா, சரியான போட்டி.
நீ ஃபீல் பண்ண மாட்ட, நான் தான் ஃபீல் பண்ணோம். வேலைக்கு சேரும்போது எப்படி சேர்ந்த?
வேலை கொடுங்கன்னு சேர்ந்தேன்.
அத கேட்கல. முத முதல்ல என்கிட்ட வேலைக்கு வந்த போது பவ்யமா வந்த. இப்ப பின்னாடி சீட்டை ஃபுல்லா ஆக்குபை பண்ணிக்கிட்டு ஒய்யாரமா வர.
ஓஹோ
நீயே சொல்லு, இந்த காருக்கு நீ ஓனரா இல்ல நான் ஓனரா?
டியூ கட்டுற வரைக்கும் நீங்களும் ஓனர் இல்ல, நானும் ஓனர் இல்ல, சேட்டு தான் ஓனர். கரெக்டா?
ஐயோ முடியலப்பா.
மக்களுக்கே முடியலன்னு தான் உங்ககிட்ட வராங்க. உங்களுக்கே முடியலன்னா நீங்க யார்கிட்ட போவீங்க?
டேய் உன்னை சமாளிக்க முடியலன்னு சொன்னேன்டா. டேய் நம்ம ஏரியா கவுன்சிலர் இருக்காரு, அவரு கூட பத்து பேர் வருவாங்க.
ஓஹோ.
அவ்வளவுதானே, பத்து பேரை கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அத சொல்லடா, அந்த பத்து பேரு என்ன பண்ணுவாங்க?
ஆ ஐயோ தெரியலையே.
எங்க போனாலும் அண்ணன் வராரு அண்ணன் வரான்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி செய்யணும்.
அவ்வளவுதானே, பத்து பேரை கூப்பிட்டு வந்துடுறேன்.
டேய் உன் ஒருத்தனை வச்சே சமாளிக்க முடியல, இதுல வேற பத்து பேரை கூட்டு வர போறியா?
டாக்டர் உங்க அண்ணன் வர்றாரா டாக்டர்?
ஐயா சாமி, அகிலாண்டேஸ்வரி வீடு எங்க இருக்குன்னு கேளு. இதையாவது ஒழுங்கா கேளு.
இதோ கேட்டுடுறேன் சார்.
ம், யாரு நானா?
கொஞ்சம் இங்க வாங்க. ஆமா ஆமா,
இந்த வரேன். எஸ், என்ன வேணும்?
தம்பி, அகிலாண்டேஸ்வரி வீடு எங்க இருக்குது?
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் திருப்பதியில் சாமி கும்பிட போயிட்டு மேலே போய் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு திருப்பதிக்கு எப்படி போகணும்னு கேட்டானா.
ஆ என்ன திருப்பதி இல்லையா? ஆ ஆ ஆ
அந்த கதையா இருக்கு இப்போ நீங்க கேட்கறது. அகிலாண்டேஸ்வரி வீட்டு வாசல்ல தான் நீங்க நிக்கிறீங்க.
தெரியாம கேட்டேன்.
ஆ, அப்புறம் இன்னொரு கதை இருக்கு.
இது ஒன்னே போதும். அப்புறம் ஒரு விஷயம், நான் போனதுக்கு அப்புறம் இவங்கிட்ட பேச்சு கீச்சு கொடுத்துறாத.
ஆ ம் ம் வாப்பா, எத்தனை வருஷமா இவர் கூட இருக்க?
குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
அஷோ பாவம் அந்த ஆளு.
பாவம்லாம் இல்லைங்க, என்னோட பாசுங்க அவரு.
ஆ, அம்மா சாமி என்ன விட்டுறியா?
என்ன போயிட்டான்?